நாடு முழுவதும் ஏழை மக்களுக்காக நான்கு கோடிக்கும் அதிகமான கான்கிரீட் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள கர்த்தவ்ய பவன் எனப்படும் கடமை பவனில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், மத்திய அரசு மேற்கொண்டு வரும் ஒருங்கிணைந்த அணுகுமுறையால் ஒவ்வொரு துறையும் வளர்ச்சியை எட்டியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட புதிய மருத்துவக் கல்லூரிகள் பாஜகவின் ஆட்சியில் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். ஆபாச வீடியோக்களை பதிவிட்ட நாற்பத்தி மூன்று ஓடிடி தளங்கள் முடக்கப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் இதனை அவர் கூறியுள்ளார். தகவல் தொழில்நுட்ப விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றின் அடிப்படையில் ஓடிடி தளங்களில் பதிவிடப்படும் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் பதிவுகள் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் விதிகளின்படி சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பதிவுகளை வெளியிட வேண்டாம் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் குறுகிய கால கடனான ரெப்போ விகிதத்தில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. மூன்று நாள் நிதிக் கொள்கை குழுவின் கூட்டத்திற்கு பிறகு ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா ரெப்போ விகிதம் குறித்த ரிசர்வ் வங்கியின் முடிவுகளை அறிவித்தார். ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு ரெப்போ விகிதங்களை மாற்றாமல் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக தொடர்பாவதாக அறிவித்துள்ளது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பராமரிக்கவும் இந்த முடிவு அவசியம் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். மகளிர் செயற்கை நுண்ணறிவு கல்வியறிவு திட்டத்தின் கீழ் கடந்த நான்கு மாதங்களில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பெண்கள் பயிற்சி பெற்றிருப்பதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சாவித்ரி தாக்கூர் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் இந்த தகவலை அவர் தெரிவித்துள்ளார். மகளிர் தேசிய ஆணையத்தின் சார்பில் செயற்கை நுண்ணறிவு மூலம் யசோதா கல்வியறிவு திட்டம் கடந்த மே மாதம் முதல் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இத்திட்டத்தின் கீழ் கிராமம் மற்றும் நகர்ப்புற பகுதிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து ஐநூறு பெண்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சைபர் குற்றம், டிஜிட்டல் தனியுரிமை, பாதுகாப்பான இணையவழி பயிற்சி உள்ளிட்டவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சாவித்ரி தாக்கூர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதற்கு திருப்பூரில் காவல் ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவமே உதாரணம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டிய காவல்துறைக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்று விமர்சனம் செய்தார். இதேபோன்று கோவையில் காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்குமாட்டி இறந்துள்ளார் என்று காவல்துறை நாளுக்கு நாள் மிக மோசமாகி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து கூட்டணி கட்சித் தலைவர்கள் திருமாவளவன், சண்முகம், முத்தரசன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். ஆழ்வார்பேட்டையில் உள்ள இல்லத்தில் முதலமைச்சருடன் கூட்டணி கட்சித் தலைவர் திருமாவளவன், முத்தரசன், சண்முகம் ஆகியோர் சந்தித்தனர். அப்போது ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என கூட்டணி கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தினர். சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் ஆணவ கொலைகளை தடுக்க புதிய சட்டம் தேவை என்றார்.
பாகிஸ்தானில் தங்கியுள்ள வெளிநாட்டவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையை பாகிஸ்தான் அண்மையில் துவக்கியுள்ளது. அதன் அடிப்படையில் வெளிநாட்டவர்கள், குறிப்பாக ஆப்கானிஸ்தானியர்கள் பாகிஸ்தானிலிருந்து வெளியேற செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் காலக்கெடு முடிவடைவதற்கு முன்பாகவே ஆப்கானிஸ்தானியர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை பாகிஸ்தான் துவக்கியுள்ளது. ஐநா சபை அறிக்கையின் அடிப்படையில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான ஆப்கானியர்கள் பாகிஸ்தானிலிருந்து வெளியேற்றப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழியில் ஆப்கானிஸ்தானியர்களை திருப்பி அனுப்புவது சர்வதேச கடமைகளை மீறுவதாகும் என்று அகதிகளுக்கான ஐநா உயர் ஆணையர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆப்கானிஸ்தானியர்களை வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்புவதை நிறுத்தி அவர்கள் கண்ணியமான முறையில் திரும்புவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி இலங்கை முழுவதும் நடைபெற்ற போராட்டங்களின் போது சேதமடைந்த ஒரு கட்டிடத்திற்கு முறைகேடாக இழப்பீடு பெறப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இலங்கை மகாபலி அதிகார சபையால் நிர்வகிக்கப்படும் அரசு நிலத்தில் அமைந்துள்ள இந்த கட்டிடம் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலம் அரசுக்கு சொந்தமானது என்பதை உறுதிப்படுத்திய பிறகு ஆரம்பத்தில் இழப்பீடு மறுக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இருப்பினும் சக்ஷேந்திர ராஜபக்சே தனது பதவியை பயன்படுத்தி மோசடியாக இழப்பீடு வழங்க அழுத்தம் கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அவர் அரசு சொத்தை தவறாக பயன்படுத்தியதாகவும் ஊழலுக்கு உடந்தையாக இருந்ததாகவும் கூறி இன்று அவர் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து கொழும்பு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் பத்தொன்பது வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். ஹிரோஷிமா அணுகுண்டு தாக்குதல் எண்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஜப்பானின் மேற்கு நகரமான ஹிரோஷிமாவின் மீது லிட்டில் பாய் என பெயரிடப்பட்ட அணுகுண்டை அமெரிக்கா வீசி தாக்குதல் நடத்தியதில் லட்சக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து மூன்று நாள் கழித்து ஜப்பானின் நாகசாகி மீதும் அணுகுண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த கொடூர தாக்குதல்களை அடுத்து அணுகுண்டு உபயோகத்தை உலக நாடுகள் தவிர்த்து வருகின்றன. இந்நிலையில் ஹிரோஷிமா அணுகுண்டு தாக்குதல் எண்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள நினைவு பூங்காவில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு அணுகுண்டு தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஹிரோஷிமா மேயர் சுசுமி மாட்சுயி தேசிய பாதுகாப்புக்கு அணு ஆயுதங்கள் அவசியம் என்று கூறும் உலக நாடுகளை கடுமையாக விமர்சனம் செய்தார்.